அன்பர்களே நண்பர்களே, இவனை பார்க்கும்போது இவனை பார்த்தா அவனை மாதிரி தெரியுதே அப்படின்னு தோணுது. அப்படி எவன் தான் அப்படின்னு சொன்னால், கார்னிஷியா பூ பார்த்தா இந்த முயல் காது பூக்கள் மாதிரியே இருக்கும். அப்படி தான் இருக்குது இந்த முயல் காது பூ. ரொம்பலாம் ஆசைப்பட்டேங்க. ஃபஸ்ட்டு லைட்டாக மொட்டு வச்சுச்சு, அதுக்கப்புறம் பூ பூத்துச்சு. அப்போல்லாம் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கும், எப்படா பூ பூக்கும் பூ பூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நிறைய செடிகள் வச்சுருக்கனால இதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. எப்பயுமே ஒன்று வந்து நமக்கு கிடைக்கும் போது இருக்கிற ஆர்வம், அது கிடைச்சதுக்கப்புறம் இவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு ஆகிடுது. இப்போ வந்து முயல் காது செடியில் வந்து நிறைய பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. முயல் காது செடி அப்படிங்கிறது வந்து ஒரு ஹெர்பல் தான், ஒரு மூலிகை செடி. இது எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, இந்த கைகால் வலி முட்டி வலிக்கெல்லாம் வந்து விளக்கெண்ணெய் நல்லெண்ணெய் இதில் எல்லாம் போட்டு காய்ச்சி அதை வந்து வெளிப்பூச்சுக்கு வந்து யூஸ் பண்ணுறது தான் இந்த முயல் காது செடி. உள்ளுக்கு வந்து எடுத்துக்கக்கூடாது. கைகால் முட்டி வலிக்கெல்லாம் நல்லா கேட்கும். இதோட பெயர் வந்து எதுக்கு அப்படி முயல் காது அப்படின்னு பேர் வந்திருக்கு அப்படின்னா, இதோட இலைகளோட அமைப்பு வந்து முயலோட காது மாதிரி இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் வந்து முயல் காது இலை அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்கு இல்லைங்க.